வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக பெங்களூர் மகாராஜா பேலஸில் நடைபெற்ற பிரம்மாண்ட திருமண நிகழ்ச்சியில் GTS CATERING பரிமாறிய இரவு விருந்து. பாதாம் போலி, choco lychee delight, blueberry rasmalai, rose gulkand bite, தேங்காய் சட்னி, கொய்யா சட்னி, கார சட்னி, mini pizza pocket, Schezwan paneer lollipop, veg mayonnaise, honey chilli lotus stem, baby corn cigar roll, roasted cashew biryani, தயிர் பச்சடி, வத்தக்குழம்பு சாதம், கார்லிக் பாலக் ரொட்டி, மலாய் பால்ஸ் கிரேவி, மதுரை பன் பரோட்டா, காளான் கருவேப்பிலை கிரேவி, முருங்கைக்காய் பருப்பு அடை, பட்டர், நாட்டு சர்க்கரை, பன்னீர் கறி தோசை, முத்து சிப்பி இட்லி, சாம்பார், சிறுதானிய தயிர் சாதம், மாங்காய் இஞ்சி ஊறுகாய். இது கூடவே டெசர்ட் கவுண்டரில் cut fruits, crispy palak chaat, Chinese bhel, இன்னும் நிறைய சேட்ஸ் அண்ட் டெசர்ட்ஸ் கொடுத்துருந்தோம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட இந்த இரவு விருந்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங்.